natrinai padal. பாலை மனையறம் வாழி பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை வாயில் வரவு கேட்ட தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். பார்வை வேட்டுவன் படுவலை வெரீ. நெடுங் கால் கணந்துள் நம் புலம்பு கொள்தவ் வெளி. சுரம் செல் கோடியர் கதுமென இசைக்கும். நரம்பொடு கொள்ளும் அத்தத்து ஆங்கண். கடுங்குரற் பம்பை கதநாய் வடுகர். நெடும் பெருங் குன்றம் நீந்தி நம்மை வந்தனர் வாழி தோழி கையது. செம் பொன் கழல்தொடி நோக்கி ம மகன். கவவு கொள் இன் குரல் கேட்டோறும். அவவு கொள் மனத்தேம் ஆகிய நமக்கே. தோழி பார்வை ஒன்றனை வைத்து வேட்டுவன் அமைத்த வலையைக் கண்டு வெருவி நெடிய காலையுடைய கணந்துள் என்னும் பறவை தான் தனிமையினிருந்து கத்தா நின்ற தௌந்த ஓசை அச்சுரத்தின் கண்ணே செல்லுகின்ற கூத்தாடிகள் தம் வழிவருத்தம் நீங்குமாறு தங்கி விரைவில் ஒலியெழுப்பி இசைபாடுகின்ற யாழோசையோடு சேர்ந்து ஒத்து ஒலியா நிற்கும் அரிய நெறியிலே கடிய ஒலியையுடைய பம்பையும் சினங்கொண்ட நாயையுமுடைய வடுகர் இருக்கின்ற நெடிய பெரிய குன்றங் கடந்து நம்முடைய கையிலுள்ளதாகிய செம்பொன்னாற் செய்து பூட்டப்பட்டு இப்பொழுது கழன்று விழ்கின்ற தொடியை நோக்கி நம் அரிய சிறந்த புதல்வன் நம்மை அணைத்துக் கொண்டு அழுகின்ற இனிய குரலைக் கேட்குந் தோறும் ஆசை கொள்ளுகின்ற மனத்தை யுடையேமாகிய நமக்கு மனமகிழச்சி உண்டாகும்படி நம்மிடத்து வந்தெய்தினர் கண்டாய். ஆதலின் இனி நீங்கள் இருவீரும் மனையறஞ் செய்து கொண்டு நெடுங்காலம் வாழ்வீராக. நற்றிணைப் பாடலில் தோழி தலைவியிடம் வேடுவன் வலையில் சிக்கித் தவிக்கும் கணந்துள் பறவையின் தனிமை ஒலியும் சுரவழியில் யாழோசையும் கலந்திருக்கும் அரிய சூழலில் வடுகர்கள் தங்கள் கடுமையான பம்பை மற்றும் நாய்களுடன் நீண்ட குன்றுகளைக் கடந்து வந்துள்ளனர். தலைவியின் மகனின் அழுகுரலைக் கேட்டு அவளுடைய பொன் வளையல்களைப் பார்த்து அவள் மனம் மகிழ்ச்சியடைகிறது. இதனால் தலைவியும் அவளுடைய கணவனும் இல்லறத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று தோழி வாழ்த்துகிறாள். இது பிரிவின் துயரத்தைத் தாண்டி குடும்பத்தின் மீதான ஏக்கத்தையும் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையும் உணர்த்துகிறது.